லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா மாட்டிக்கிச்சு, கிக்கான ஃபிகரு. ஏண்டி தங்கமயிலு, வட்டிக்கு பணம் வாங்க வரும்போதெல்லாம் வச்ச கண்ணு வாங்காம உன்னைய பாப்பனே. அப்பெல்லாம் இந்த கட்டழகு மன்மதனை கண்டுக்க கூட மாட்டியே. இப்ப பாத்தியா, ஏன் கண்ணு முன்னாடி கட்டி போட்டு வச்சிருக்கோம் உன்னைய, கட்டி போட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கட்டி பிடிச்சி தொட்டு தழுவ போறேன். கொஞ்சம் பக்குவமா பட்டும் படாம நடந்துக்கோ. தட்டு தட்டு பேசும் சுல்தானா, தட்ட விட்ட நெஞ்சில் சில்லானா, அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது, அள்ளி கொள்ள பாட்டி அழகே சுல்தானா சுல்தானா. அழகியா சுரா அழகியா சுரா, அது மீற ஆசை இல்லையோ, கனவில் வந்து கனவில் வந்து தொட்டு கொள்ள கூச்சமில்லையோ. ஐயோ ஐயோ, வடிவேலு வடிவேலு, என்னடா நீ இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு நிக்கிற? சீக்கிரம் சட்டு சட்டு சட்டுன்னு முடிக்க வேண்டியதை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டிய வழியை பாரு. கை கொட்டா ஊத்துடலாமா இல்ல அப்படியே இருந்தா போறாளா? தங்கம் தங்க கொட்டி வெள்ளை கட்டி பட்டு கொட்டி, மாமனை கொஞ்சம் பாருடி என் செல்ல குட்டி.
ஏய், இப்ப நான் கூறு போட போறேன்டா உன்னை வெட்டி.
நீயா? நீ எப்படி உள்ள வந்த? நீ எப்படி வந்த?
நீ எப்படி வந்தியோ அதே வழியா தான்டா நானும் வந்தேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், தனியா இருக்கிற பொம்பளை கிட்ட தப்பா நடக்க பாப்பேன். நீயும் சரி வட்டி பணம் வாங்க வந்திருக்கன்னு சொல்லி தான்டா உன்னை நான் உள்ளார விட்டேன். உன் வஞ்சக புத்தி எனக்கு அப்பமே தெரிஞ்சிருந்தது, விளக்க மத்த கொண்டு அடிச்சு துரத்தி கொண்டா. ஐயோ தங்கமயில, என்னடா பண்ணி வச்சிருக்காவல? ஐயோ, கைய காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கானே. இன்னைக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. இன்னைக்கு உன் தலை துண்டா போவுண்டா மாவன. டேய் டேய், கத்திய விடுறா, கத்திய விடுறா.
<laughs> ஒண்ணு கிடைச்சா போதும்னு நினைச்சுதான் வந்தேன். இப்ப லட்டு மாதிரி ரெண்டு கிடைச்சிருக்கு, விட்டுட்டு அப்படியே போயிடுவேனா நானு? இன்னைக்கு அக்காவும் தங்கச்சி நல்ல பசமா வந்து மாட்டிக்கிட்டீங்கடி. எனக்கும் உன் மேல ஒரு கண்ணுதான் ரொம்ப நாளா. தானா வந்ததை வேணான்னு சொல்ல முடியுமா?
டேய் டேய், விட்றா, விடுடா. பாவி பயல, உன் பல்ப பீசாக்குற இருடா. பொம்பளைன்னா உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிடுச்சா?
ஏண்டி என்னையவா எட்டி உதைக்கிற? இன்னைக்கு உன்னை என்ன செய்யறேன்னு பாருடி. அவளை மாதிரியே உன்னைய கட்டி போட்டு உனக்கு நான் என்ன சித்திரவதை பண்றேன்னு பாருடி.
டேய் டேய், விடுடா. தங்கமயிலு தங்கமயிலு, எழுந்துரு.
நீ என்ன கத்துனாலும் அவ எழுந்திருக்க மாட்டா.
ஏண்டா என்ன யாருன்னு நினைச்ச? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா. இன்னைக்கு உன் சங்க கடிச்சு துப்பாம விட மாட்டேன்.
யாரு சங்க யாரு கட்டிக்கிறான்னு தெரிய மாட்டேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
பொம்பளை உன்னால என்னடி பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? நான் நினைச்சா உங்க ரெண்டு பேரையும் இந்த இடத்துல வெட்டி குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடுவேன்.
இலே, நீ இம்புட்டு தைரியமா பேசுறதுக்கு காரணமே பொம்பளை தான்டா. பொம்பளை நினைச்சா என்ன பண்ண முடியுமா? இந்த பூமியில நீ பிறக்க காரணமா இருக்கிறவளே பொம்பளை தான். உன்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் பயந்தது அந்த காலமடா. இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் எல்லாத்துக்கும் துணிஞ்சவங்க.
ஏ விடு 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 விடு.
தங்கமயில கையை கட்டி போட்டு வச்சிருக்கே, அவளுக்கு இந்த மாதிரி தானே வலிச்சிருக்கும். வழியில அவளை இப்படி தானே வீடு வீடுன்னு கத்திருப்பா. அப்பெல்லாம் எங்கடா போச்சு உனக்கு அறிவு? உனக்கு மட்டும் வந்தா அது ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஒழிஞ்சு போடா.
ஏ அம்மா, சிங்கத்தை சாச்சு விட்டாலே சாச்சு விட்டாலே சாச்சு விட்டாலே.
எனது சிங்கமா? நீலாம் ஆம்பளை இனத்துக்கே அசிங்கமடா. உன்னைய மாதிரி எவனாவது ஒருத்தவன் பண்ற தப்புதான் ஒட்டுமொத்த ஆம்பளைங்க வர்க்கத்தையே அசிங்கப்படுத்துது. தங்கமயில தங்கமயில, ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, பாவி பையன் என்ன பண்ணி வச்சான்னு தெரியலையே. ஐயோ மூச்சு பேச்சு இல்லாம மயக்கம் போட்டு கிடக்குதே இந்த அக்கா. கையை எப்படி போட்டு கட்டி வச்சிருக்கா பாரு. ஐயோ எடுபட்ட பையல, இருடா, உனக்கு நான் என்ன பண்றேன்னு பாருடா. வந்து தங்கமயிலக்கா எங்க இங்க பாருதே, உனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டேன், நான் வந்து உன்னை காப்பாத்திட்டேன். அந்த பாவி சண்டால உன்னை என்ன செய்யல.
என்னை விட்டுடு வடிவேலு, என்னை விட்டுடு, என்னை ஒண்ணும் செய்யாத.
அக்கா அக்கா இங்க பாருக்கா, அவன் உன்னை எதுவும் பண்ணல.
nettavalli, nettavalli, நீ ஏன் இங்க வந்த? நீ ஏன் இந்த பாவி பையன்கிட்ட வந்த? ஐயோ, அவன் உன்னை ஏதோ பண்ணானா? நான் ஒரு ஆள் அவன்கிட்ட மாட்டி கஷ்டப்படுறது போதாதா, நீயும் வேற வந்து மாட்டிக்கிட்டியே. அந்த பாவி சண்டால கண்ணுல பட்டதுக்குள்ள ஓடி போயிடு, போயிடு. எனக்கு எதுவும் ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, போடி.
ஐயோ அக்கா, உனக்கு ஒண்ணும் இல்ல. அந்த பாரு, அவனை அடிச்சு போட்டுட்டேன். இனி அவனால எதுவும் பண்ண முடியாது. என்ன நீ எவ்வளவு தைரியமா இருப்ப. உன்னைய பத்தி தான் நானே நல்ல தன்னம்பிக்கையோட வாழ கத்துக்கிட்டேன். இப்ப நீ ஏன் அவனுக்கு கட்டுப்பட்டு கையை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கா, கம்முன்னு இருந்திருக்க. அந்த கடைக்கார பையன் வீட்டு உள்ளார அடி எடுத்து வச்சதா அவன் காலை அருவாமனையை கொண்டு வெட்ட வேணாமா?
நெட்டவண்ண, எனக்கு பயத்துல என்ன செய்யறதுன்னு தெரியலடி. நெட்டவண்ண, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சதுன்னா இனி அசிங்கமா சொல்லுவாங்கடி. நெட்டவண்ண, இனி எப்படி நான் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நினைப்பேன்?
ஆமா, ஊரு கழிவு கிடக்குறல, ஊரு கழிவு. இப்போ உன் உசுருக்கு எதுவும் ஒண்ணு ஆயிருந்தா எவன் வந்து என்ன சொல்லியிருப்பா? அப்பயும் உன்னைய பத்தி தப்பா தான் சொல்லியிருப்பாளுவ. சரி விடு விடு, அவன் உன்னை எதுவும் பண்ணல, நீ நல்லா தானே இருக்க, உன்கிட்ட எதுவும் தப்பா நடந்துக்க பார்த்தானா?
அவன் என்ன செஞ்சான்னு தெரியல. நான் என்னை அடிக்காத அடிக்காதுன்னு சொன்னேன். அவன் நாலு ஆற விட்டதும் நான் பாட்டுக்கு மயங்கிட்டேன். பிறகு பார்த்தா கை காலெல்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
அடிச்சானா உன்னை? இரு, அவனை போட்டு துணியை மிதிக்கிற மாதிரி மிதி மிதி மிதிச்சு அவன் சாணியை வெளில எடுக்கிறேன் பாரு.
வேணாம் நெட்ட பொண்ணு, வேணாம். அவன் எங்கேயாவது போய் தொலைஞ்சா பாரு, விட்டுடு.
இப்படி வேணாம் வேணாம் பொம்பளைங்க ஒதுங்கி போறதாலதான் இவனை மாதிரி இன்னும் 10 பேரு எல்லாம் தப்பி செய்ய துணிறானுவன். இவனெல்லாம் ஓட ஓட நடு ரோட்ல பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்.
எனக்கு பயமா இருக்குடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சும்மா பயப்படாதக்கா. எதுக்கு பயப்படுற? என்னத்துக்கு பயப்படுற? நீ என்ன தப்பு பண்ண? தப்பு பண்ணது அவன். இப்போ இந்த சூழ்நிலையில அவனை கொலையே பண்ணக்கூடாது. நம்மள யாரும் எந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. தன்னை காப்பாத்திக்க ஒரு பொண்ணு எத்தனை கொலை வேணா பண்ணலாம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இனிமே எவனாவது பொம்பளை கிட்ட தப்பா நடந்துக்க நினைச்சா அவனுக்கு என்ன கதின்னு எல்லாருக்கும் நம்ம தெரிய வைக்கணுமுக்கா.
வேணாமடி, வேணாண்டி, விட்டுடு.
நம்ம ஊருக்காரங்க கிட்ட போய் சொல்லும், அவங்க வந்து பாத்துக்கிட்டோம். நாம எதுவும் செய்ய போய் நாளை பண்ண போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா நமக்குன்னு செலவு பண்ண யாருடி இருக்கா? நம்ம புருஷங்காரனே அப்புறம் நம்மள மதிக்க மாட்டான்.
ஆமா, புருஷன் கிடக்குறான் புருஷன். ஊர்க்காரனு கேட்க மாட்டான், உறவுக்காரனு கேட்க மாட்டான். அவன் அவன் சும்மா நாலு நாளைக்கு ஆட்டப்படுவான். அடுத்து அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவான். நம்ம பிரச்சனையை நாம தான் தீர்க்கணும். நம்ம கிட்ட தானே இவன் வம்புக்கு வந்தான், இவனுக்கு தண்டனை நாம தான் கொடுக்கணும்.
பொம்பளையா பிறந்து நாம இப்படி எல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கணுமா? ஏண்டி நமக்கு இப்படி ஒரு பதவி கொடுக்கணும்?
என்னக்கா செய்யறது? அங்கங்கையும் எல்லா கோயிலையும் பொம்பளையே தான் தெய்வமா நினைச்சு வழிபடுறாங்க. ஆனா அப்படி இருக்கிற ஊருக்குள்ளேயே பொம்பளைய ஒரு கால் தூசு அளவு கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. எங்க போனாலும் சுதந்திரமா போக முடியல, வர முடியல. எல்லா இடத்துலயும் ஒவ்வொருத்தவனும் பாக்குற பார்வையையும் எதுவுமே சரி இருக்க மாட்டேங்குது. ஆம்பளைங்கிற அகங்காரத்தால தானே பொம்பளைங்களை அடிமைத்தனம் பண்றானுங்க. பொண்ணுங்க மனசை வச்சா என்ன வேணா பண்ணுவாங்கன்னு நாம செஞ்சு காட்டணுமுக்கா. நாம தான் நீலி காளி திரிசூலி. இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இவனை பதம் பண்ணணுக்கா.
ஐயோ ஐயோ, படத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரே டைலாகா விடுறாளே. அந்த பாவி சண்டால கண்ணு திறந்தா என்ன பண்ணுவான்னு தெரியலையே. ஏண்டி அவன் கண்ணு திறக்கிறதுக்குள்ள எங்கேயாவது போயிடலாம் வாடி. எதுக்குடி வீடு வம்பு விவகாரம் நமக்கு?
நீ சும்மா இரு, நீ புலம்பத. இன்னைக்கு இவனை கத்தி எங்க, கம்பு எங்க, பாறை எங்க, இவனை குத்தி இவன் குடல உருவி மாலையை போடாம விட மாட்டேன்.
என்னது, அவனை குத்தி அவன் குடல உருவி மாலை போட்டுக்க போறியா? இது எந்த படத்துல பார்த்த?
ஏலே, யாரு மேல யார் வீடு புந்து யாருக்கிட்ட தப்பா நடக்கல பார்த்த? பொம்பளைங்கன்னா ரொம்ப சாப்பிட்டா இருப்பாங்கன்னு நினைச்சியாடா?
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி வேணாமடி.
ஏண்டி அடிச்சு என் கைய உடைச்சிட்டல, உன்னை என்ன பண்றேன்னு பாருடி.
உன்னை என்ன பண்ண போறேன்னு நீ பாருடா.
உன்னை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டி, செத்து போடி.
நெட்டவள்ளி, ஐயோ அப்பவே சொன்னேனே அவன்கிட்ட வச்சுக்காத வச்சுக்காதன்னு. பாவி சண்டால இப்ப கத்திய விட்டு போட்டு போயிட்டானே. ஐயோ ஐயோ, ரத்தம் ஓடுதே. ஐயோ, யாராவது வாங்கல, யாராவது வாங்கல.
தங்கமயிலக்கா, தங்கமயிலக்கா, அக்கா
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, உனக்கு ஒண்ணுமில்லடி, உனக்கு ஒண்ணுமில்லடி, இருடி. ஐயோ யாரும் இல்லையா? ஐயோ நான் இப்ப என்ன செய்வேன்னு தெரியலையே. எத்த எத்த யாராவது ஓடி வாங்கல, ஓடி வாங்கல.
அக்கா, அக்கா, எப்படியாவது இந்த கத்தியை எட்டு எடுத்து போடுக்கா.
எனக்கு பயமா இருக்கு நெட்டே. இருடே, ஆஸ்பத்திரிக்கு போலாம். நான் யாராவது கூப்பிட்டுட்டு வரேன் நெட்டே.
அக்கா, எனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா, இந்த கத்தியை பிடிக்கி போடுக்கா.
ஐயோ உன்னைய நான் இந்த நிலைமையிலேயே பார்க்கணும். என் அவசர காப்பாத்த வந்து இப்ப உன் அவசரம் எனக்காக கொடுத்துக்கிட்டு நிக்கிறியே. இந்த பாவிக்காக இப்படி நீ ஒரு காரியத்தை செய்ய துணிஞ்சிட்டியே.
தங்கமயிலக்கா, நீ எனக்காக என் வாழ்க்கையில எவ்வளோ செஞ்சிருக்க. உன் புருஷனையே நீ எனக்காக விட்டு கொடுத்துருக்க. எனக்காக உன் வாழ்க்கையே எழுந்துட்டு நிற்கிற. அது பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
நெட்டவள்ளி, நெட்டவள்ளி பேசாதடி, ரத்தம் அதிகமா வந்துகிட்டே இருக்குடி. வாடி ஆஸ்பத்திரிக்கு போலாம். ஐயோ அப்படியே என் கையை பிடிச்சுக்கிட்டு வாடி. ஐயோ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே கடவுளே.
எனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா. எனக்கு அப்படியே ஏதாவது ஆயிட்டாலும் நீ இருக்க. ஏக்கா, அப்படியே நான் செத்துட்டாலும் ஒரு கூட பிறந்த தங்கச்சிக்கு எப்படியெல்லாம் செய்வியோ அப்படி செய்யணும். உன் பிள்ளைய தான் எனக்கு கொல்லி போடணும். அந்த ஒரு பாக்கியத்தை கொடுப்பியா?
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? என் பிள்ளை விளையாடி அது உன் பிள்ளைவாடி. ஆயிரம் தான் நமக்குள்ள சண்டை இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்காக நீ எவ்வளவு செஞ்சிருக்க. என்னதான் நீ ஆகாதவளா இருந்தாலும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்படி. நெட்ட நெட்ட அப்படியே இரு நெட்ட, இந்த கத்தியை பிடுங்கி போட்டாரு. இரு நெட்ட.
அக்கா.
ஐயோ நெட்ட, எழுந்துரு நெட்ட, எழுந்துரு நெட்ட, நெட்ட எழுந்துருடி. அடி பாவி தங்கமயிலு, வாயிலா போச்சு அந்த நெட்டவள்ளி இப்படி வெட்டி கொன்னுட்டியே. வசந்தி, வசந்தி, சீ வாயை மூடு. உன் வாயால என் பேரை சொல்லாத. இப்படி ஒரு கொலகார பாவியா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. என்னமோ ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லி பதறி அடிச்சு வந்தேனே. ஐயோ நெட்டவள்ளி. அக்கா, வசந்திக்கா, நான் இல்ல, நான் எதுவும் பண்ணல. என்ன நடந்துச்சுன்னா நீ எதுவும் சொல்ல வேண்டாம். என் கண்ணு முன்னாடி எத்தனை முறை சொல்லிருக்க, உன் சாவு என் கையில தான், என் கையில தானே. இவளை பார்த்து நீ எத்தனை முறை சொல்லிருப்ப. அப்படி என்னடி உனக்கு பாவம் பண்ணா? அப்படி என்னடி உனக்கு துரோகம் பண்ணா? ஆயிரம் தான் உனக்கு சக்காலத்தியா இருந்தாலும் உன்கிட்ட எதுவும் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி உனக்கு நல்லது தானே பண்ணா. வசந்தி, நான் சொல்றதை கேளு வசந்தி. அவளை வெட்டுனது மட்டும் இல்லாம அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை சும்மா விட மாட்டேன். ராணி, உஷா, செல்வி, கீதா எல்லாரும் வாங்கடி வாங்க. இந்த தங்கமயில நம்ம நெட்டவள்ளிய வெட்டி கொன்னுட்டா. வசந்தி நிறுத்தடி. எத்தனை நாள் இந்த எண்ணத்தை மனசுல வச்சுட்டு இருந்தியோ தெரியலையே கடவுளே. நல்ல வேளை நான் உன்கிட்ட எந்த உருண்டை வச்சிருக்கல. இல்ல எப்பவும் குழம்பு கூட சோறு கூடன்னு கேட்டுக்கிட்டு வரையில கோவத்துல அதுல ஏதாவது மருந்து கலந்து கலந்து கொடுத்தாலும் கொடுத்துருப்ப. நீ கொலகாரி கொலகாரி, நீ கொலகாரின்னு தெரிஞ்சுதான் உன் புருஷன் உன்னைய விட்டுட்டு இந்த நெட்டவள்ளி கிட்ட போனா போல இருக்கு. ஊரை கூட்டி உன்னை நான் என்ன பண்றேன்னு பாருடி. ஐயோ வசந்தி, என்னடி இது? நெட்டவள்ளி இப்படி குத்துயிர கொலையுரமா கிடக்குறாளே. ஐயோ என்னாச்சு? நான் என்ன செய்வேன், எது செய்வேன் ராணி அக்கா? இந்த கொடுமையை பார்த்து நான் யாருகிட்ட சொல்லுவேன்? அக்கா, இந்த பக்கத்துல நாடகம் பார்த்துக்கிட்டு உட்காந்து கிடந்தேன். ஐயோ என்னடா இது சத்தம் கேட்குதே, சக்காலத்தி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாரோன்னு நினைச்சு விளக்கத்தி தொடலாம்னு வந்தக்கா. வீட்டுக்குள்ள வந்து எட்டி பார்த்தாதான் தெரியுது, இந்த வீணா போன விளங்காதவன் நம்ம நெட்டவள்ளிய வெட்டி புட்டாளே. அட பாவி சண்டாளி, அவ என்னடி பாவம் பண்ணா? உசுறு இருக்கு போல இருக்கே. எடி வசந்தி, யாராவது ஓட போய் கூப்பிட்டு வாடி, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போலாம். நெட்டவள்ளி, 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 ராணிகா உசுரோட தான் இருக்கா.
அக்கா.
ஓடு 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 போய் யாரையாவது கூப்பிட்டுட்டு வா ராணிகா, எப்படியாவது இவளை காப்பாத்திடலாம். வசந்திகா, வசந்திகா, ராணிகா, என் கூட ஒரு கை பிடிக்கலக்கா, இவளை அப்படியே கூப்பிட்டுட்டு போலாம் ஆஸ்பத்திரிக்கு. இக்கா எனக்கு பயமா இருக்குக்கா. ஏய் அவளை நீ தொடாதடி, தொடாத. அவ உசுரை எடுத்துட்டு இப்ப நடிக்கிறியா எங்க முன்னாடி? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடி, நாசமா போயிடுவேன். அவகிட்ட என்னக்கா உமக்கு பேச்சு? இவ புருஷனை போய் கூப்பிட்டுட்டு வா முதல்ல. எதுவா இருந்தாலும் அந்த மனுஷன் வந்து பேசிக்குவான். பாவி சண்டாளி, போய் போய் இந்த பிள்ளைய இப்படி வெட்டி போட்டுட்டாளே. நான் வரையிலையோ போவையிலையோ வசந்தி வசந்தினே வாய் கும்பிடுவியே. வத்த குழம்பு, கார குழம்பு, மீன் குழம்பு போட்டு கொடுத்த இனி யாரு அப்படி எனக்கு தான் எடுத்து எடுத்து கொடுப்பா? நெட்டவள்ளி, இப்படி என்னைய நட்டாத்துல நிக்க வச்சுட்டு போயிட்டியே போயிட்டியே. உன்னை விட்டு நான் எப்படித்தான் இருக்க போறேன் தெரியலையே தெரியலையே. இந்த நேத்து கூட இந்த தங்கமயில நான் என்னமா சொல்லிட்டேன்னு அந்த சண்டை போட்டா என்கிட்ட அக்கா அக்கான்னு இவளை அப்படியே தாங்க தாங்கன்னு தாங்கின. அதனாலதான் இப்படி தலைகீழ சாச்சி வச்சுட்டா போல இருக்கு. பழ மரம் மாதிரி வெட்டி சாச்சி போட்டு வச்சிருக்காளே. ஏண்டி, உனக்கு எப்படிடி மனசு வந்தது? மனசார எப்படிடி இவளை வெட்டுன?
அத்த தங்கம் தங்கம், என்னமோ சண்டைன்னு சொன்னாங்களேங்க, என்னமாச்சு?
என்ன என்ன வந்துட்டியா? என்ன நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, வாங்கண்ணா rasukutty அண்ணா வாங்க. உங்க தங்கச்சி பண்ணிருக்க காரியத்தை பாத்தீங்களா? ராசாத்தி அக்கா இங்க பாரு, உன் நாத்தனார் செஞ்சு வச்சிருக்க காரியத்தை. ஆயிரம் தான் சண்டை சச்சரவா இருந்தாலும், ஆயிரம் தான் ஆகாதவா இருந்தாலும் இப்படியா ஒரு உசுரை எடுப்பா?
என்னமாச்சு, என்னாச்சு, என்ன நடந்தது சொல்லுங்க.
உங்க தங்கச்சி நெட்டவள்ளியை வெட்டி கொண்டுட்டா. தங்கம், என்ன காரியம் சாமி பண்ணி வச்சிருக்க? என்னதான் பிடிக்காதவளா இருந்தாலும் இப்படியே சாமி செய்வ? மைனி, நீங்களுமா? மைனி, நான் எந்த தப்பும் பண்ணல மைனி. கொஞ்ச நான் சொல்றதை கேளுங்க மைனி. ஆமா போக மாமா, போய் சீக்கிரம் தூக்குங்க அவளை, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போலாம் மாமா. உசுருக்கு போராடிக்கிட்டு இழுத்து பறிச்சுக்கிட்டு கிடக்குறா மாமா. அங்க மேல இப்படி இருப்பான்னு நினைச்சு பார்க்கலையே. அப்பதான் உன் அண்ணனுக்கு எனக்கு சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு ரெண்டாக்கிக்கிட்டு கிடந்த வீட்டு வாசல. இப்ப நீ திருந்துட்டேன்னு நினைச்சிருந்தோம், ஆனா நீ இன்னும் மாறவே இல்லையே.
இப்படி பகையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்கிட்டியே சாமி. நான் உன்னைய வளர்த்தான்னு சொன்னதுக்கே அசிங்கமா இருக்கு. நீயா இப்படி ஒரு காரியத்தை பண்ண?
மாமா போங்க மாமா, போய் அவளை தூக்குங்க முதல்ல.
போக வழியில்ல, வழி சொல்ல மொழியில்ல, நினைச்சதொன்னு நடந்ததொன்னு எதுவும் புரியல. பழைய
உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம எல்லாரும் என் மேல பழி போடுறாங்களே. நெட்டவள்ளி, உனக்கு நான் செஞ்ச கொடுமைக்கு கடவுள் எனக்கு நல்ல தண்டனை கொடுத்துட்டாரு. எனக்கு என்ன ஆனாலும் சரி, இந்த பழிய கூட நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா கடவுளை உன் உசுரை காப்பாத்தி கொடுத்துட்டா மட்டும் போதும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த வட்டி வடிவேலுதான். நெட்டவள்ளிய வெட்டிட்டு தப்பிச்சு போயிட்டானா? செய்யாத தப்புக்கு தண்டனை ஏத்துக்கிறத விட நெட்டவள்ளி சொன்ன மாதிரி அவனை நிஜமாலுமே வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன். பொண்ணுங்க நினைச்சா எதுவும் செய்ய முடியுன்றதை நான் நிரூபிச்சு காமிக்கிறேன். என் தங்கச்சியை வெட்டினவனை நான் சும்மா விட மாட்டேன். டேய் வடிவேலு, வரேன்டா.
ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம்.